தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் முக்கிய கட்சியான அதிமுக பாஜகவின் தொகுதி பங்கீடு குறித்த முதல் கட்ட கூட்டம் சென்னையில் இன்று நடைபெற்றது. கூட்டத்தில் பாஜக 50 இடங்கள் வேண்டும் என வலியுறுத்தியதாக தெரிகிறது. சென்னை எம்.ஆர்.சி நகரில் உள்ள நட்சத்திர விடுதியில் நடந்த கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் மூத்த நிர்வாகிகளும், பாஜக தமிழக தேர்தல் பொறுப்பாளர் பியூஷ் கோயல் மற்றும் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட பாஜக மூத்த நிர்வாகிகளும் பங்கேற்றிருந்தனர். தேசிய ஜனநாயக கூட்டணியில் கடந்த முறை 20 இடங்களை பெற்ற பாஜக தமிழகத்தில் தங்களின் வளர்ச்சியை காரணம் காட்டி தற்போது 50 இடங்கள் ஒதுக்க வேண்டும் என வலியுறுத்தியதாகவும், அதற்கு இந்த முறை 5 இடங்கள் உயர்த்தி 25 இடங்கள் தருவதாக அதிமுக தரப்பில் கூறப்பட்டதாகவும், குறைந்தபட்சம் 30 இடங்களையாவது பெற்றுவிட வேண்டும் என பாஜக முனைப்பு காட்டி வருவதாகவும் தெரிகிறது. மொத்தமுள்ள 234 இடங்களில் அதிமுக 170 இடங்களில் போட்டியிடவும், மீதமுள்ள இடங்களை கூட்டணி கட்சிகளுக்கு பிரித்து கொடுக்க திட்டமிட்டிருப்பதாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய பியூஷ் கோயல், 2026 தேர்தலை தேசிய ஜனநாயக கூட்டணி பிரதமர் மோடியின் வழிகாட்டுதலின் பேரில் சந்திக்க இருப்பதாகவும், ஊழல் நிறைந்த திமுக அரசை வீழ்த்த கூட்டணி கட்சிகள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பது குறித்து இன்று நடந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டதாக தெரிவித்திருக்கிறார்.
I am indeed delighted to be in Chennai and meet my dear friend and brother Edappadi Palaniswami ji, who has led the Bharatiya Janata Party, AIADMK and other NDA alliance partners. We had very good meetings. We had very good discussions about strengthening our political work together, about fighting the 2026 assembly elections as a family, the NDA family, and under the leadership and guidance of Prime Minister Narendra Modi, we are very confident that NDA will have a sweeping victory in the 2026 elections. We have discussed today various plans for the coming few months. We are going to work to reach out, to meet the people of Tamil Nadu, to meet the aspirations of the youth of Tamil Nadu, to meet the Demands of growth, jobs and progress that Tamil Nadu has suffered under the corrupt regime of DMK. It is important for the people of Tamil Nadu to get a good government, a government which is development focused, a government which provides for better future for the women of Tamil Nadu, for the youth of Tamil Nadu, for the farmers of Tamil Nadu, for the fishermen of Tamil Nadu, for the MSME, small industries and industrialists of Tamil Nadu, for the traders of Tamil Nadu, a government that provides a better future for our Tamil brothers and sisters is the commitment of the NDA, is the commitment of Prime Minister Narendra Modi, is the commitment of our leader in Tamil Nadu, Edappadi Palaniswami, and together all the members and partners of AIADMK and BJP and other friendly parties of NDA will work for a bright future for Tamil Nadu.
தொடர்ந்து பேசிய எடப்பாடி பழனிசாமி, ஒன்றிய அமைச்சர் பியூஷ் கோயலுடன் நடந்த ஆலோசனை சுமூகமாக நடந்ததாகவும், தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கட்சிகள் ஒருங்கிணைந்து 2026 தேர்தலை சந்திப்பது குறித்தும், மக்கள் விரோத திமுக அரசை வீழ்த்துவது குறித்தும் முதல் கட்டமாக ஆலோசிக்கப்பட்டதாகவும் தெரிவித்திருக்கிறார்.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு மத்திய அமைச்சர் மாண்புமிகு பியூஷ் கோயல் அவர்களை இன்றைய தினம் நாங்கள் சந்தித்து பேசினோம். கிட்டத்தட்ட தமிழகத்தில் இருக்கின்ற நிலவரங்கள் குறித்து அவர் கேட்டறிந்தார். 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அதிமுக, பாரதிய ஜனதா மற்றும் NDA கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கட்சிகள் ஒருங்கிணைந்து எப்படியெல்லாம் செயல்பட வேண்டும் என்ற கருத்தை பரிமாறிக்கொண்டோம். அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற தமிழகத்தில் நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கட்சிகள் ஒருங்கிணைந்து மக்கள் விரோத திமுக ஆட்சி அகற்றப்பட வேண்டும். அதற்கான திட்டங்களை நாங்கள் இப்பொழுது ஆரம்ப கட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கின்றோம். இன்றைக்கு தமிழகம் முழுவதும் மக்கள் ஒரு கொந்தளிப்போடு இருக்கின்றார்கள். இந்த ஆட்சியை, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அகற்றப்பட வேண்டும். அதற்கு உண்டான நடவடிக்கையை அதிமுக, பாரதிய ஜனதா, தேசிய ஜனநாயக கூட்டணி அங்கம் வகிக்கின்ற கட்சிகளும் ஒருங்கிணைந்து செயல்படும். அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக, பாரதிய ஜனதா தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்பதை தெரிவித்துக்
தேசிய ஜனநாயக கூட்டணியில் டிடிவி தினகரனின் அமமுகவையும் OPS அணியையும் இணைத்து ஒருங்கிணைந்து செல்லுமாறு எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜக தரப்பில் இருந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டதாகவும் அதற்கு அவரும் இசைந்து விட்டதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. அத்துடன் தேமுதிக, tamil மாநில congress, இந்திய ஜனநாயக கட்சி, புதிய நீதி கட்சி, புரட்சி பாரதம் உள்ளிட்ட கட்சிகள் தொடர்ந்து NDA கூட்டணியில் அங்கம் வகிப்பதாக கூட்டணி தலைவர்கள் தெரிவித்திருக்கின்றனர்.